அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இப்பொழுது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை 2025 வெற்றி கொள்வதற்காக 2024 அரச பரீட்சை தாளின் வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த வினாக்களுக்கு எவ்வகையில இலகுவாக விடையளிக்க முடியும் என்பதை நீங்க கொஞ்சம் பயிற்சி மூலம் கிரகித்துக் கொண்டால் உண்மையிலேயே நீங்க சிறந்த பருப்பேறை எடுப்பதற்கு அது உங்களை வழிகாட்டும் என கூறிக்கொண்டு, நான் இப்பொழுது உங்களுக்கு இந்த பயிற்சி தாளின் இந்த பரீட்சை தாளின் இறுதி பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்கப் போகின்றேன். நீங்க கவனிங்கோ, இது 2024 பயிற்சி தாளின் இறுதிப்பக்க வினாக்களுக்கு விடை எவ்வாறு காணுகின்றது என்றதற்கான ஒரு பயிற்சியாக நீங்க ஏற்றுக்கொண்டு இதை நீங்க பூரணமாக புரிந்து கொண்டு விடையளிக்க பழகுவீர்களாயிருந்தால் இந்த பரீட்சையில வெற்றி காணக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் 36வது வினாவிலிருந்து பார்வையிட போறோம். இதுல மொத்தம் 36, 37, 38, 39, 40 என 5 வினாக்கள் தான் இருக்கின்றது. என்னடா பரீட்சைத்தாளில் 40 வினாக்கள்ல இதுவரையில நாங்கள் பல காணொளிகள்ல 35 வினாக்களும் பார்வையிட்டு விட்டோம். ஒவ்வொன்றுக்கும் நான் தெளிவாகத்தான் விடை விளக்கம் தருகின்றேன். ஆனால் உங்களுக்கு அது தெளிவில்லை என்று சொன்னால் ஒரு தரம், ரெண்டு தரம், மூன்று தரம் பார்வையிடுவதன் மூலம் உங்களை நீங்க அதில் தயார்படுத்திக் கொள்ள முடியும் என கூறிக்கொண்டு வகுப்புக்கு நுழைகிறேன். இந்த 36வது வினாவை பாருங்கோ. கூடுதலான பிரதேசம் நிலத்தப்பட்டுள்ள உரு யாது? இங்கே இந்த சதுர கட்டமைப்பு எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கின்றால் எல்லாம் சமனாகத்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. எப்படி நிரல் நிறையாக பார்த்தால் எல்லாத்திலேயும் 6 நிறைகள் இருக்கின்றது. ஒரு நிறை, 2 நிறை, 3 நிறை, 4 நிறை, 5 நிறை, 6 நிறை இருக்கின்றது எல்லாவற்றிலையும். அதே போல நிழலை பார்த்தாலும் 1, 2, 3, 4, 5, 6 நிழல்கள் இருக்கின்றது. அப்ப 36 கட்டங்கள் இருக்கின்றது. எல்லாத்திலையும் 36 சதுரங்கள் இருக்கின்றது. இப்ப கேள்வி என்ன, கூடுதலாக நிலத்தப்பட்டுள்ள உருவு எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் அந்த நிலத்தப்பட்ட உருவை கண்டுபிடிக்கிறது தான் முதல் முக்கிய மக்களுக்கு. இங்க பாருங்க, இந்த வடிவத்தில இதுல பாதி, இதுல பாதி, இதுல ஒரு முழுசு. அது 4 பாதி சேர்ந்து முழுசாக தெரியுது. கால் வாசி 3 4 சேர்ந்து ஒன்றாக தெரியுது. அப்ப இதுல எங்களுக்கு தெரியுது, இந்த உருவில நிலத்தப்பட்டது ஒரு பக்கம் 2, இந்த பக்கம் 2, இங்கே 2, இங்கே 2, அப்ப 8 சதுரங்கள். இங்க நாங்க பார்த்தோம் 6 6 36 இருந்தது. 36ல 8 சதுரங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. மற்றதிலே பார்த்தால் இதுல பாதி, இதுல பாதி என்றால் 1. அப்ப 1 2 3 4 5 6 7 சதுரங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு, 7. அடுத்ததுல பார்த்தால் இந்த 4 காலும் சேர்ந்து 1. அப்ப 1 2 3 4 5 6. அப்ப இங்க 6. அப்ப அதிகமாக நிலைத்து கட்டங்கள் நிலைத்தப்பட்டது இது முதலாவது 8 கட்டங்கள். அப்ப கேள்விக்கான விடை 1. இவ்வளவு இலகுவான கேள்வி, கஷ்டம் போல காட்டுகிறார்கள் ஒழிய இலகுவான கேள்வி. பிள்ளைகள் நல்ல பயிற்சி செய்வதன் மூலம் இதுக்கு விடையளிக்க முடியும். இது நான் 37வது வினாவுக்கு விடை காண் விளக்கம் தருகின்றேன். 37வது வினா, 9 பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் கைகோத்து கொண்டு நிலையில் நிற்கும் ஒரு சந்தர்ப்பத்தில் 3 பிள்ளைகள் வீதம் எடுத்த 4 உருவச்சட்டங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. இந்த கேள்வியை நல்லா விளங்கிக் கொள்ளுங்கோ. இதுல 3 3 பிள்ளைகளாக முன்னாங்கு 12 பிள்ளைகளின் படங்கள் காட்டப்படுகின்றது. ஆனா இருப்பது 9 பிள்ளைகள் தான். அதான் இங்க முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. கேள்வியை விளங்கிக் கொள்ளணும். 9 பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் கைகோத்து. அப்ப இதுல 3 பிள்ளைகள் கைகோத்து நிக்கிறோம், இதுல 3 பிள்ளை கைகோத்து, இதுல 3 பிள்ளை கைகோத்து, இதுல 3 பிள்ளை கைகோத்து. ஆனா 9 பிள்ளை தான் இருக்கணுமா? அப்ப 9 பிள்ளை ஒரு பிள்ளையோடு ஒரு பிள்ளை கைகோத்து நின்றாலும் அவர்கள் இந்த படத்தில ஒரு படத்துல 3 பிள்ளையைத்தான் உள்ளடக்கக்கூடியதாக இருக்குது. அப்ப இந்த 3 பிள்ளைய முதல் படம் எடுக்கணும், அடுத்து அந்த பிள்ளை கைகோத்து கொண்டு நின்றாலும் தனித்தனியாக படத்தை எடுக்கணும். ஆனால் இதுல கூடுதலாக இருப்பது எவ்வளவு? அதாவது முன்னாங்கு 12ஆக படத்துல முன்னாங்கு 12ஆக படத்துல காட்டப்பட்டாலும் 9 பிள்ளைகளாக இருக்கின்றால் 3 பிள்ளைகள் கூடுதலாக காட்டப்பட்டது. அதாவது 3 பிள்ளைகளை 2 தரம் படத்தில் எடுத்திருக்கின்ற கருத்து. அப்ப எங்களுக்கு தெரியுது, இது இடைவெளிகளை பார்த்தால் எண்ணிக்கை எவ்வளவு? இடைவெளி 1 2 3. அப்ப அந்த இடைவெளிகள்ல அந்த ஒரு பிள்ளைய நாங்கள் ஒரே பிள்ளைன்ற படம் அடுத்ததிலே வந்திருக்கின்றதான் கருத்து.
நல்லா புரிந்து கொள்ளுங்க. இப்ப நாங்கள் இதுல எங்களுக்கு தெரியுது முன்னாங்கு 12 பிள்ளைகள் நிற்கிறார் படத்துல காணப்படுது. ஆனா இருக்கிறது 9. அப்ப 3 பிள்ளைகள் மேலதிகமாக இருக்கின்றது. 3 இடைவெளிகளை விட்டு பிடித்தபடியால் இடைவெளிகள்ல ஒவ்வொரு பிள்ளையின் படம் கூடுதலாக வந்துவிட்டது. அதாவது ஒரு பிள்ளையை 2 தினம் எடுத்திருக்கு என்றதான் கருத்து. அப்ப நாங்க அதை கண்டுபிடித்தால் இது எந்த ஒழுங்கில் என்றால் 9 பிள்ளைகள் நிற்கிற நிலை கிடைக்குமாறு உரிச்சட்டங்கள் வைக்க வேண்டிய ஒழுங்குமுறையாகும். அப்ப நாங்க ஒவ்வொன்றை பார்க்கணும். முதலாவது இதுக்கு விடையில கொண்டே துணிங்க பார்ப்போமே. இந்த ABCD ஒழுங்கில வைத்தால் சரியா இருக்கும். இது முதலாவது பிள்ளை, இது ரெண்டாவது பிள்ளை, இது மூன்றாவது பிள்ளை. இது மூன்றாவது பிள்ளையாக இருக்குதா இல்லையே? இருந்தா தானே அடுத்த நாலாவதாக எடுக்கலாம். அப்ப முதலாவது முறை பிள்ளை ஏபி, முதலாவது விட பிள்ளை. அப்ப நாங்க ரெண்டாவது விடையிலே ஒழுங்கு பார்ப்போம். ரெண்டாவதின் படி முதல்ல இது முதலாவது பிள்ளை, இது ரெண்டாவது பிள்ளை, இது மூன்றாவது பிள்ளை. இனி அடுத்ததாக டி தான் சொல்லப்படுது. பிக்கு அடுத்தது டி என்றது. டியில இந்த மூன்றாவது பிள்ளை இங்க நிக்குது திரும்ப. அப்ப இது நாலாவது பிள்ளை, இது ஐந்தாவது பிள்ளை. அப்ப டியும் சரி. டிக்கு பிறகு இங்கே ஏ சொல்லப்பட்டிருக்கு. ஏயில இந்த ஐந்தாவது பிள்ளை இருக்கான்னு பார்த்தால் ஆமா இருக்குது, ஐந்தாவது பிள்ளை இங்க இருக்குது. அப்ப இது 6, இது 7. அதுக்கு பிறகு சி சொல்லப்படுகின்றது. 7ல அந்த பிள்ளை இருக்குதான்னு பார்த்தால் அந்த பிள்ளை இருக்கு. அப்ப 7, இது 8, 9. இப்ப உங்களுக்கு நான் திரும்ப குறித்து காட்டுறேன் பாருங்க. இதுல பியிலிருந்து டிக்கு போகிக்க பி என்ற படத்தில, அதாவது நாங்கள் இது வலது பக்கம் இது இடது பக்கம் என கருதுகின்றோம். வலது பக்கத்தில இருக்கிற பிள்ளை அடுத்த டி என்ற படத்தில இடது பக்கத்திலையும் வந்திருக்கு. இது பி என்ற படம், இது டி என்ற படம். பாருங்க, இதுல பி என்றதுல இந்த பிள்ளை மூன்றாவது இங்க இருக்குது, அது டி என்றதுல இந்த பக்கத்துல வந்திருக்கு. அப்ப மூன்றாவது ஒரே பிள்ளையாக இருக்கின்றது. அப்ப இப்ப நாங்க ஒழுங்கமைத்தால் இது ஒழுங்கிலே வைப்போமாக இருந்தா நான் கீழே காட்டுறேன் பாருங்க. முதலாவது பி, அடுத்த இரண்டாவது படத்துல டி, மூன்றாவது ஏ, நாலாவது சி என்று சொல்லப்பட்டது. அப்ப இந்த ரெண்டிலேயும் இருக்கிறது ஒரே ஆளாக இருக்கும், இந்த ரெண்டிலேயும் இருக்கிறதும் ஒரே ஆளாக இருக்கும், இந்த ரெண்டிலேயும் இருக்கிறது ஒரே ஆளாக இருக்கின்றது படங்கள்ல. அப்ப பாருங்க, இதுல ஒரு பிள்ளை தான், இதுவும் ஒரு பிள்ளை தான், இதுவும் ஒரு பிள்ளை தான். அந்த மூன்று பிள்ளைகளும் இரு தடவை படம் எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப எண்ணிக்கை 9 இப்ப எங்களுக்கு சரி. எப்படி சரி? இங்க பாருங்க, இதுல 3 பிள்ளை நிக்குது, இதுல 3 பிள்ளை நிக்குது, இதுல 3 பிள்ளை நிக்குது, இதுல 3 பிள்ளை நிக்குது. அப்ப எங்களுக்கு தெரியுது, இங்கே இந்த பிள்ளையும் சேர்த்துத்தான் இந்த 3, இங்கே இந்த பிள்ளையும் சேர்ந்துதான் இங்கே 3 ஆகின்றது. இது 2 3. அடுத்தது இந்த மூன்றும் சேர்ந்துதான் ஒரு பிள்ளை. ஆனா படம் பிடிக்கும் போது ஒரே பிள்ளை இரு தடவை பிடிக்கப்படுகின்றது. அப்ப 3 3 9 பிள்ளைகள் என்பது புலனாகின்றது. இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. அன்பு குழந்தைகளை நான் மீள மீள கேட்கிறது, பரீட்சை கேள்விகள் கஷ்டமல்ல, நாங்கள் அணுகுகின்ற முறைதான் கஷ்டம். நாங்கள் மெல்ல மெல்ல இதை பயிற்சி செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக அரச பரீட்சை இலகுவானது என்பதை நீங்க புரிந்து கொள்வீர்கள். இனி நான் 38வது கேள்விக்கு வினாவுக்கு விடை விளக்கம் தரப்போறேன். அவதானிங்கோ. 38, உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு முழுமையாக நீர் நிரம்பிய பாத்திரம் ஏயிலிருந்து ஒரு குறித்த அளவு நீர் வெற்றாக இருக்கும் பாத்திரம் பி இடப்பட்டது. இப்ப இதை வழங்கிக் கொள்ளுங்க. இந்த பாத்திரங்கள் ஏ இருக்கின்றது, இது முழுமையாக நிரம்பி இருக்குது. இதிலே ஓரளவு நீரை இதுக்குள்ளே பிக்கு இடப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இதுல இருந்து ஏதோ கொஞ்ச நீரை பிக்குள்ள இடுகிறார்கள். அப்போது ஒவ்வொரு பாத்திரத்திலும் 4/3 பகுதி நீர் உள்ளது. இப்படி விட்ட பிறகு இதுல 4/3 பங்கு, முக்கால் பங்கு நீர் இருக்கின்றது. இந்த பாத்திரத்திலையும் ഇതിന്റെ முக்கால் பங்கு, கொஞ்சம் கிளியர், முக்கால் பங்கு நீர் இருக்கின்றது. அப்ப ரெண்டிலையும் முக்கால் பங்கு இருக்கின்றது, கால்பாகம் வெறுமனையாக இருக்கின்றது என்றுதான் கருத்து. கால்பாகம் வெறுமையாக இருக்கின்றது.
இப்ப கேள்வி என்ன? இவ்வாறு இருப்பதற்கு ஏ கொள்ளும் நீரின் அளவு பாத்திரம் பி கொள்ளும் நீரின் அளவின் எத்தனை மடங்காக இருத்தல் வேண்டும்? இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ഇതിന്റെ முக்கால் பங்காகவும் ഇതിന്റെ முக்கால் பங்காகவும் இருப்பதற்கு ஏ கொள்ளுகின்ற நீரின் அளவு பி கொள்ளுகின்ற நீரின் அளவின் எத்தனை மடங்கு என்று கேட்கப்படுகின்றது. இந்த கேள்வியில நாங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எதென்றால் இவ்வாறு இருப்பதற்கு என்ற ரெண்டு சொற்களின் ஆணித்தரமான கருத்து. இவ்வாறு இருப்பதற்கு நல்லா கவனிங்கோ, திரும்ப சொல்றேன். ஏ பாத்திரத்தில இருந்து ஒரு கொஞ்சம் நீரை இங்க விட்டோன்னே இது இப்ப 30 முக்கால் ஆயிட்டு என்று சொன்னா இது 4ல் ஒரு பங்கு நீரை இங்க விட்டோன்னே இதுன்ற 4ல் 3 ஆயிட்டு. அப்ப எங்களுக்கு தெரியுது ഇതിന്റെ நீரை போல இங்க மொத்தம் 4 மடங்கு இருக்கும். 1 மடங்கு, 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு. ஆனா இங்க அப்படி கேட்க இல்லை. இந்த பாத்திரம் கொள்ளுன்ற நீரின் அளவில் எத்தனை மடங்கு இந்த பாத்திரம் கொள்ளும் என்று கேட்கவில்லை. இங்க கேட்கப்படுறது என்ன? இந்த முக்காலாக இருப்பதற்கு, முக்கால் பாகமாக இருப்பதற்கு இதை போல இது எத்தனை மடங்கு என்றுதான் கேட்கப்படுது. அப்ப இது கால் பாகம்தான் இங்கே இந்த இதுன்ற முக்கால் பாகமாக இருக்கின்றது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இந்த கால் பாகம்தான் இந்த சிறிய பாத்திரத்தின் முக்கால் பாகமாக இருக்கின்றது. அப்ப மிகுதி இங்கே இந்த 4ன் 3 பாகமும் இந்த கால் பாகத்தை போல 3 மடங்கு. அப்ப கேள்விக்கான விடை இரண்டாவது. இவ்வாறு இருப்பதற்கு என்று சொன்னபடியால் நல்லா கவனிங்கோ, இது முக்கால் பங்காக இருப்பதற்கு இது முக்கால் பங்காக இருப்பது எத்தனை மடங்கு கேட்கப்படுது. இது முக்கால் பங்காக இருப்பது உண்மையிலே அது 4ல் ஒரு பங்கு. 4ல் ஒரு பங்கு மாதிரி 3 பங்கு தானே 4ல் 3. இதுதான் கேள்விக்கான விடை. இவ்வாறு இருப்பதற்கு முக்கால் பங்கு முக்கால் பங்கு நிரப்பி இருப்பதற்கு 4ல் 1 3 மடங்கு தான் 4ல் 3 என்பதை புரிந்து கொண்டால் கேள்விக்கான விடை இரண்டாவது. இனி நான் அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன். இப்ப நாங்க பார்க்க போறது 39வது கேள்வி. 39வது கேள்வி நல்லா கவனிங்கோ.
பியில் இருக்கும் எல்லா தட்டுக்களும் ஒரு தடவைக்கு ஒன்று வீதம் எடுக்கப்பட்ட கியூ ஆர் ஆகிய இரு பாத்திரங்கள் ஆகிய பாத்திரங்களில் உருவில் காட்டப்பட்டவாறு இடப்படுதல் வேண்டும். அப்ப எங்களுக்கு இதுல விளங்குது, இங்கே பியில இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து இதுக்குள்ள ரெண்டு கையும் ஒவ்வொன்றாக எடுத்து போடணுமா. ஆகிய இது பாத்திர உருவில் காட்டப்பட்ட ஒரு தடவைக்கு ஒன்று வீதம் தான் எடுக்கலாம். ஒன்று வீதம் எடுத்து இப்ப இதை நாங்க எடுக்க ஒவ்வொன்றா தான் எடுக்கணும், ரெண்டு எடுக்க இயலாது. ஆனா ஒரு தடவைக்கு ஒன்று வீதம் எடுக்கப்பட்ட கியூ ஆர் ஆகிய பாத்திரங்கள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு இடப்படுதல் வேண்டும். எல்லா தட்டுக்களும் ஒன்று வீதம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ஒன்று எடுத்து வைத்துவிட்டு தான் மற்றதை எடுக்கணும். அவ்வாறு இடும்போது பியில் இருந்து வெளியே எடுத்த ஒரு தட்டு பாத்திரம் கியூ அல்லது ஆறில் இடப்பட்ட பின்னரே அடுத்த தட்டு பியில் இருந்து எடுக்கப்படுதல் வேண்டும். இப்ப உங்களுக்கு புரிந்திருக்கணும், இது எடுத்துட்டோமா இருந்தால் இதை கொண்டு இங்க போட்டுட்டு தான் அடுத்ததை எடுக்கணும். அடுத்தது எடுத்து அடுத்ததுக்கு போடணும். ஒன்று எடுத்ததை கையில வைத்துக் கொண்டு இருக்கக்கூடாது. இந்த தட்டை எடுத்து கையில வைத்துக்கொண்டு மற்றதை எடுத்து மற்றதையும் எடுத்துக்கொண்டு செய்யலாது. அப்ப நாங்க ஒன்றை எடுத்தால் அதை அதுல போட்டுத்தான் மற்றதை எடுக்க வேணும். அப்ப இங்க ஒரு தடவைக்கு ஒன்று வீதம் தான் எடுக்கணும்னு சொல்லப்படுது. அப்ப அதுல ஒரு மயக்க நிலை இருக்குது, நல்லா கவனமா பாருங்க. இச்செயல்முறையில் ஒவ்வொரு பாத்திரத்திலும் தட்டுக்களை இடும் போதும், இந்த ரெண்டு பாத்திரங்களுக்கும் தட்டுக்களை இடும் போதும் அந்த பாத்திரத்தின் மூடி திறந்திருத்தல் வேண்டும். இப்ப கேள்விக்கு தான் நாங்க வாரோம். கேள்வி என்ன? மேலே வினா இதுதான், இது தகவல். அப்ப வினாவைத்தான் நாங்க புரிஞ்சு கொள்ளணும். தகவலை விளங்கி கொண்டு வினாவை புரிஞ்சு கொண்டு கேள்வி இதைபடியே அணுக வேண்டும். இச்செயல்முறையில் ஒவ்வொரு பாத்திரத்திலும் தட்டுக்களை இடும் போது அந்த பாத்திரத்தின் மாத்திரம் மூடி திறந்திருக்க வேண்டும். இப்ப நாங்க இருக்க போடுவோமா இருந்தால் மூடி அது மாத்திரம்தான் திறந்திருக்கணும், மற்ற திறக்கக்கூடாது. இப்ப இதுல இருந்து ஒன்று எடுத்து இருக்க வைப்போமாக இருந்தா இந்த மூடிதான் திறந்திருக்க வேண்டும். அப்ப மூடிகள் திறக்கப்பட வேண்டிய, அதாவது இது மூடி திறந்து அதற்கேற்ப இரு பாத்திரங்களிலும் மூடிகள் திறக்கப்பட வேண்டிய தடவைகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை யார்? இந்த அடுத்த தகவல் தானே குறைந்தபட்ச எண்ணிக்கை.
இப்பதான் எங்களுக்கு இங்கே பிரச்சனை வருது. குறைந்தபட்ச எண்ணிக்கை என்றால் 4 அல்லது 5 8? 8 என்றால் அதிகபட்சத்தை நாங்கள் குறைந்தபட்சம் என்று சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அது கேள்விக்கு அர்த்தம் இல்லை. அப்ப இங்கே இருக்கிறதோ 8, 2 ஒரு சைஸ், அடுத்த 2 ஒரு சைஸ், அடுத்த 2 ஒரு சைஸ், அடுத்த 2 ஒரு சைஸ். அப்ப 8ஐயும் தனித்தனியே எடுத்து வைப்போமாக இருந்தால் இந்த விடைதான் வரும். அப்ப இந்த விடை வந்தால் கேள்வி பொருத்தமில்லை, குறைந்தபட்சம் என்றது பொருந்தாது. அப்ப வேறு ஏதோ ஒரு முறை இங்கே இருக்கின்றது. அதை பற்றி விளக்கம் தரேன் பாருங்க. இப்ப இங்கே சொல்லப்படுது, இங்கு ஒன்றைத்தான் எடுக்கலாம் என்று சொல்லி இருக்கு. எடுத்தால் அதை வைத்துவிட்டுத்தான் அடுத்ததை மூடி திறக்கலாம். அப்ப இந்த ஒன்றை எடுத்து, இந்த நான் சிவப்ப நிலத்தை காட்டுறேன், இந்த ஒன்றை எடுத்து இங்க கொண்டு வந்து வைக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்போ ஒரு தடவை திறந்தாச்சு, ஒரு தடவை. அப்ப ஒரு தடவை திறந்த முடியாச்சு, அந்த கதை சரி. ஒரு தடவை. அடுத்த தடவை இதுல இருக்கிற ரெண்டையும் எடுத்துக்கொண்டு நான் அதை வெள்ளை நிறத்துல காட்டுறேன். இந்த ரெண்டையும் எடுத்து ரெண்டையும் ஒவ்வொன்றாகத்தான் எடுக்கிறோம். ஆனா ஒரு சட்டுக்கு தான் இதை திறக்க போறோம். இதை திறந்து பெரியதை மேலையும் அடுத்தது அடுத்ததாகவும் ஒரே தடவையிலே போடலாம். இப்போ ஒவ்வொன்றாகத்தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. எடுத்தது நாங்கள் அடுத்ததுல போட்டுருவோம் என்று சொல்லிதான் நான் இந்த இதை இப்படி இது எடுத்தது கீழே வச்ச பிறகு இது இங்க போட முடியாது. அப்ப இதே இங்கதான் போடுதல் வேண்டும். நல்லா விளங்கிக் கொள்ளும். அப்ப பெருச எடுத்து நாங்க அடுத்தது இடுவதற்கு முதல்ல மற்றதை வைத்துத்தான் இடணும் என்று அங்க சொல்லப்படாதபடியால் அது எடுத்து நாங்கள் மூடியை திறந்து கீழே இதை இட்டுட்டு அடுத்தது இங்கே இடலாம். ஏனென்றால் இதை இடுறேன்றால் அதுக்கு திறக்கவில்லை, அவனை திறக்கக்கூடாது. திறக்கிற எண்ணிக்கை தான் இங்கே கேட்கப்படுது. இது பாத்திரங்களின் மூடிகள் திறக்கப்படுறதான் இங்கே கேள்வி தாற்பயம். அப்ப நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப இதே ஒரு தடவை எடுத்தாச்சு, இங்க போட்டுட்டோம். இது ரெண்டையும் எடுத்தாச்சு ஒரு தடவையில, இரண்டாவது தடவையில அதின் ஒன்றை கீழே போட்டுட்டோம், அடுத்ததை மேலே போட்டுட்டோம். அப்ப இரண்டும் சரியாகி விட்டது. இருந்தால் இது ஒரு தடவை திறக்கப்பட்டது, அடுத்தது ஒரு தடவை. அடுத்ததாக அடுத்த ரெண்டையும் எடுக்கிறோம். அடுத்த ரெண்டையும் எடுத்தோடனே அதை இங்க ரெண்டுலையும் போடுறோம். அடுத்த ரெண்டும் இந்த ரெண்டு மூன்றாவது. அடுத்ததாக அடுத்த ரெண்டையும் எடுக்கிறோம், அதை இங்க ரெண்டுலையும் போடுறோம். அந்த ரெண்டையும் இங்க போடுறோம். மூன்றாவது, இது நான்காவது. நான்காவது. இப்ப இந்த இறுதியில ஒன்றுதானே இருக்கு, அதை எடுத்து இங்க போட்டுட்டோம். ஐந்தாவது.
அப்ப 5 தடவைகள் என்று எங்களுக்கு விடை வருகின்றது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்கோ. இந்த கேள்விகளுக்கு விடை அளிப்பதற்கு நாங்கள் கேள்வியின் விடையில கேள்விகளை நன்றாக புரிந்து கொண்டால்தான் விடையளிப்பது இலகுவாக இருக்கும். அப்ப 5 தடவைகள் திறக்கப்படுதல் வேண்டும். இதே மாதிரி கேள்விதான் இதுக்கு முதல் 2023, 2024, 2022, 21 வந்திருக்கு. ஆனா அந்த கேள்விகளை நல்ல நுணுக்கமா அவதானிக்காவிட்டால் இது செய்ய முடியாது. அதை அவதானித்திருந்தால் இதை செய்ய முடியும். சரி பிள்ளைகள், இனி இந்த இறுதி பக்க வினாவுக்கு விடை விளக்கம் தரப்போகின்றேன், கவனியுங்கள். இறுதி பக்க இறுதி வினாவுக்கு இதில் சொல்லப்படுகின்றது, ABMN என்னும் 4 நகரங்களும் அந்நகரங்களுக்கிடையே பேருந்துகள் செலுத்தப்படுவதற்கு எடுக்கும் நேரங்களும் பின்வரும் உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதாவது இதுல 4 நகரம் இருக்கு. இந்த ஆங்கில எழுத்துக்கள்ல ABMN, A என்பது இது, B என்பது இது, M என்பது இது, N என்பது இது, 4 நகரங்களும். அந்த நகரங்களுக்கு இடையில போறதுக்கான தூரங்கள் எவ்வளவு நேரம் எடுக்கும் என்பதை இங்க காட்டியிருக்கு. தூரம் அல்ல நேரம், அது இங்கே காட்டியிருக்குது. அந்தந்த நிமிடங்கள் எவ்வளவு என்று இங்க காட்டப்பட்டிருக்கு. இப்ப நாங்க கேள்விக்கு போவோம். எந்த ஒரு பேருந்திலிருந்தும் ஏயிலிருந்து அல்லது பியிலிருந்து, நகரம் பியிலிருந்து 9, 9:30, 10, 10:30 அதே மணித்தியாலத்தோருக்கா தான் புறப்படலாம். இந்த பேருந்து நிலையத்திலும் இந்த பேருந்து நிலையத்திலையும் இருந்து 9 மணியில இருந்து 10:30 வரையில அரையரை மணித்தியாலத்தோருக்கா தான் போகலாம். இதுல 9 போகலாம் அல்லது 9:30க்கு புறப்படலாம். இங்கே 10க்கு புறப்படலாம், 10க்கு புறப்படலாம் அல்லது 10:30. நாலிலேயும் 2 பஸ் நிலையத்திலேயும் தான் அந்த சட்டம், அந்த கட்டுப்பாடு. வந்து சேர்றது எப்ப வரலாம், அங்கே இருந்து புறப்படுவது அந்த குறித்த நேரம், இந்த நேரம் தான் புறப்படலாம். இப்ப கேள்வியை திரும்ப பார்ப்போம். அதாவது நகரம் எம்மிலிருந்து 9:05க்கு புறப்பட்ட ஒரு பேருந்தின் பயணத்தை ஆரம்பித்து நகரம் எம்மிற்கு 10:40 வரும் பயணி ஒருவர் பயணித்துள்ள பாதையாக இருக்கத்தக்க பாதை எது? இந்த எம்மிலிருந்து எண்ணுக்கு வரணும். இங்க கீழே 3 விடைகள் தந்திருக்கு. அந்த விடைகள்ல எந்த விடை பொருத்தமாக இருக்கின்றது இந்த நேர அவகாசத்துக்கு ஏற்ப சென்றடைவதற்கு? அப்ப நாங்க முதலாவது விடையின் தாற்பயத்தை பார்ப்போம். எம்மிலே ஒரு அவர் ஆரம்பிக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கோ. அவர் 9:05க்கு புறப்படுகின்றார். இது மணி நிமிட கூட்டல். அதோடு அவர் வீக்கு வாரத்துக்கு 50 நிமிடம் போகுது.
அப்ப அவர் எம்மிலே ஆரம்பித்தது இந்த நேரம், அவர் பிக்கு வந்து சேர்ந்தது 9:55. ஆனா உடனே அங்கிருந்து புறப்பட இயலாது. அவர் போறது அங்கிருந்து அரையரை மணித்தியாலத்து ஒருக்கா தான் புறப்படலாம். அப்ப அவர் பியில இருந்து திரும்ப புறப்பட வேண்டிய நேரம் 10 மணி. 10லே ஆரம்பித்து அவர் ஏக்கு போகின்றார் 15 நிமிடம். பியில இருந்து ஏக்கு போக 15 நிமிடம். அப்ப 10:15க்கு ஏ சென்றடைகிறார். அப்ப அங்கேயும் 10:30க்கு தான் அவர் ஆரம்பிக்கலாம். ஏயில இருந்து 10:30க்கு ஆரம்பித்து எண்ணுக்கு செல்வதற்கு 10 நிமிடம். அப்ப அவர் என்னை செல்வதற்கு 10 நிமிடம், 10:30. அப்ப 10:30 எண்ணுக்கு போறதுக்கு என்றால் 10:40. கேள்விக்கான விடை பொருத்தமாக இருக்கின்றது. இங்க பாருங்க, இந்த கேள்வியிலே அவர் ஆரம்பித்த நேரம் 9:05, சென்றடைந்த நேரம் 10:40. அப்ப கேள்விக்கான விடை முதலாவது பொருத்தமாக இருக்கின்றது. இப்ப இங்க இரண்டாவது மூன்றாவதை பாருங்கோ. அப்படி பார்க்கிற போது அது தவறான விடையாக இருக்கும். சரி, இதற்கும் அதை உங்களுக்கு விளக்கம் தருகிறேன் பாருங்கோ. இந்த இரண்டாவது விடைக்கு பார்ப்போம். எம்மிலே அவர் ஆரம்பிக்கிற போது 9:05. ஏக்கு போவதற்கு அவருக்கு 30 நிமிடம் போகுது. அப்ப எம்மிலே ஆரம்பித்த நேரம் 9:05, பி ஏக்கு சென்றடைந்த நேரம் 9:35. அப்ப அங்க இருந்து 10 மணிக்கு தான் புறப்படலாம். 10 மணிக்கு அவர் புறப்படுகிறார். 10 மணி புறப்படுத்தி ஏயில இருந்து பிக்கு வரார் 15 நிமிடம். அப்ப 10:15க்கு தான் பிக்கு வந்து சேர்றார். பிக்கு பியில இருந்து பிறகு இன்னைக்கு போறதுக்கு 45 நிமிடம். அப்ப அவர் 11 மணிக்கெல்லாம் போய் சேர்றார் எண்ணுக்கு. அப்ப அது தவறு. வெளிக்கிட்டது 9:05, சென்றடைந்தது 11 மணி. அப்ப அந்த விடை தவறு. இதே போல இனி மூன்றாவது விடையின் தவறு என்பது எங்களுக்கு தெரியும். பார்ப்போம். எம்மிலே இருந்து 9:05க்கு புறப்படுகின்றார். இதில் 50 நிமிடம் என்றால் 9:55க்கு இங்க வாரார். ஆனா இங்க இருந்து வேறு 10 மணிக்குத்தான் புறப்படலாம். 10 மணி புறப்பட்டால் இங்க 45 நிமிடம் என்றால் 10:45க்கு போய் சேர்றார். இல்லை, 9:05க்கு 10:40க்கு எல்லாம் சென்றடைய வேண்டும் என்று கேள்வியில சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த விடையும் இது 40 இல்லாதபடியா இதுவும் தவறு. நன்று. மீள மீள நான் சொல்லக்கூடியது என்னென்றால் 2024 அரச பரீட்சை தாளுக்குரிய விடை காணும் விளக்கங்கள் இத்தோடு நான் கிட்டத்தட்ட ஒரு 10 காணொளிகளுக்கு மேலே தந்திருக்கிறேன். இந்த கேள்வியும் இதே போல ஒரு 3 வருட அரச பரீட்சை தாள்களில் உள்ள கேள்விகளுக்கும் விடை காணுகின்றதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு மிக தெளிவு ஏற்பட்டால் நிச்சயமாக அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றிலே அந்த பிள்ளை 80 புள்ளிகளுக்கு மேலே எடுக்கும்.
அப்ப அரசு பரீட்சை பாடசாலையில படிக்கிறதுல 80 இலகுவா எடுத்துடும், 75வது எடுத்துடும். பரீட்சையில வெட்டுப்புள்ளிக்கு மேல கூடி போகலாம். அதுக்கு யார் உதவி செய்யணும் என்றால் நிச்சயமாக பெற்றெடுத்த தாய் தந்தை அல்லது அண்ணன் அக்கா மூத்தோர் உதவி செய்தல் வேண்டும். பெற்றோர் மட்டுமல்ல, வீட்டில சும்மா இருக்கிற தாத்தா பாட்டி கூடி இந்த விடயத்தில பிள்ளைகளுக்கு உதவி செய்யலாம் என்பதை நான் இங்கே ஞாபகப்படுத்துகின்றேன். நன்றி.